Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஜீ தமிழ், விஜய் டிவி அப்படின்னு சொல்லி ரொம்பவே சூப்பராக நடிச்சிட்டு இருந்த ஒரு நடிகை லாங் பிரேக் ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பிக் பாஸ் வராங்க அது இதுன்னு ஒரு சில பொருளை எல்லாம் வந்துச்சு. ஆனால் இவங்க பிக் பாஸும் வரலை. நம்மளோட ஜனனி அசோக்குமார் உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரொம்பவே பாப்புலரான சூப்பரான ஒரு ஹீரோயின். செம்பருத்தி சீரியலில் பார்த்துருக்கோம், அதுக்கப்புறம் வந்து இதயம் சீரியலில் பார்த்தோம். ரொம்பவே சூப்பராக பாரதி அப்படிங்கிற கேரக்டரில் எல்லாருக்கும் பிடிச்சி பயங்கரமாக நடிக்கக்கூடிய ஒரு நடிகை. ரீசெண்டாக ஒரு லாங் கேப், இப்போ வரைக்கும் எந்த ஒரு சீரியலுமே பண்ணலையே அப்படின்ற ஒரு வருத்தம் இருந்துகிட்டே தான் இருந்துச்சு. சடன் சர்ப்ரைஸாக இது எதிர்பார்க்கவே இல்லையே அப்படிங்கிற மாதிரி, இந்த காம்போ மறுபடியும் இணைஞ்சிருக்கே அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. எஸ், என்ன காம்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம செந்தில் அண்ட் நம்மளோட ஜனனி ரெண்டு பேரும் சேர்ந்து நாம் இருவர் நமக்கு இருவர் அப்படிங்கிற சீரியல் வந்து பண்ணியிருக்காங்க. செந்திலுக்கு சிஸ்டர் கேரக்டர் பண்ணியிருக்காங்க நம்மளோட ஜனனி. இப்போ ரீசெண்டாக போலீஸ் போலீஸ் அப்படின்னு சொல்லி ஒரு வெப் சீரிஸ் வந்து போயிட்டுருக்கு. அந்த சீரியலில் சடன் சர்ப்ரைஸாக நம்மளோட ஜனனியோட என்ட்ரி, டாக்டராக வந்து என்ட்ரி கொடுத்துருக்காங்க. இந்த காம்போவும் புதுசு கிடையாது. அதே மாதிரி இதே சீரியலில் வர இன்னொரு காம்போவும் உங்களுக்கு தெரியும். நம்மளோட ஷபானா அண்ட் ஜனனி ரெண்டு பேரும் சேர்ந்து செம்பருத்தி சீரியலில் வந்து நடிச்சிருக்காங்க, ஓரகத்திகளாக பண்ணியிருப்பாங்க. அந்த ஒரு காம்போக்கு அப்புறம் நல்ல ஒரு டீப் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருமே இப்போ மறுபடியும் அந்த காம்போவும் இணைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லணும். ரொம்பவே சந்தோஷமாக இருந்துச்சு மறுபடியும் ஸ்க்ரீனில் பார்க்கவே இவங்கள. வாழ்த்துக்கள் ஜனனி.